நண்பர்களே, இனிய மாலை வணக்கம். நம்ம பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ட்ரா நம்பர் ரெண்டு ஓகேங்களா, இதோட கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த பத்தாம் தேதி ஒரு அருமையான மாதம் வின்னிங் கொடுத்துருந்தோம், ஒரு சூப்பரான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம். பத்தாம் தேதி ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆறுநூற்றி இருபத்தி ஒம்போதுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. நம்மளோட கணக்கில் அப்படியே அண்டர்லைன் பண்ண நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தொம்போது அறுநூற்றி இருபத்தொம்போது அடிச்சிருந்தாங்க. இந்த அப்படியே ஆப்போசிட் அடிச்சு, ஏன்னா ஒரு ரெண்டே சிங் இந்த ரெண்டு சிங்கிள் நம்பர் வைக்க சொல்லியிருந்தேன், இரநூத்தி அறுபத்தொம்போதும் இரநூத்தி ஒம்போதும். ஆனால் ரிசல்ட் அறுநூற்றி இருபத்தொம்போது அப்படிங்கிற மாதிரி போயிருந்துச்சு. ஆல் போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஏபிஏசிபிசியில் நம்மளுக்கு ரெண்டு இது கிடச்சிருந்துச்சு ஓகேங்களா. இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது தொண்ணூத்தாறு. இதில் பெஸ்ட் நம்பர் இருபத்தாறு அறுபத்தி ரெண்டு அப்படியே நம்மளுக்கு பாஸ் ஆயிருந்துச்சு ஓகேங்களா. ஆல் போர்டு நம்மளுக்கு வின்னிங், அண்டர்லைன் பண்ண நம்பர்லேயும் வின்னிங் ஆயிருந்துச்சு. ஏபிஏசிபிசிலையும் ரெண்டு நம்பர் வின்னிங் ஆயிருந்துச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது த்ரீ டிஜிட்டும் அதே தான், இந்த இரநூத்தி அறுபத்தொம்போது அறுநூற்றி இருபத்தொம்போதுன்னு சொல்லி போயிருந்துச்சு. ஒரு அருமையான கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தோம் ஓகேங்களா. ஒரு அருமையான கெஸிங், ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங்னு சொல்லணும் ஓகேங்களா. ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங்கில் போயிருந்துச்சு. சரி, நாம் அப்படி கொடுத்துருந்தோம் ஒரு ஃபுல் வின்னிங் ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். கீழே கமெண்ட்டில் யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த பதினொன்றாம் தேதி கெஸிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேர் சரியாக தெரியல. ஆல் போர்டு ஆறு நாலு கொடுத்துருந்தாரு. ஆறாம் நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டில் இரநூத்தி அறுபத்தி ஒம்பது, சாரி அறுநூற்றி இருபத்தி ஒம்பது. ஏன்னா அந்த ஆறாம் நம்பர் ஆப்போசிட் அறுநூற்றி இருபத்தொம்போதுக்கு ஆறாம் நம்பர் அப்படியே பாஸ் ஆகிடுச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள் ஓகேங்களா. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு மணிகண்டன் நினைக்கிறேன். மணி ஆல் போர்டு ஆறு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், ஆறாம் நம்பர் அப்படியே ஏ போர்டு வந்துடுச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் தேவா சுப்பிரமணியன் தெரியல, தேவா ஆல் போர்டு நாலு ஒம்போதுக்கு ஒன்பதாம் நம்பர் அப்படியே சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். சாரி சி போர்டு நாலு ஒம்பது ஓகேங்களா. அதுக்கு அடுத்தது வேல் ஆல் போர்டு சைபர் ஒம்போதுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். சேகர் ஆல் போர்டு ஒம்பது பி போர்டு ஒம்போதுன்னு கொடுத்துருந்தாரு. ஆனால் ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருச்சு. இருந்தாலும் ஆல் போர்டு வின்னிங் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் அபூகான்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு ஒன்று ஒம்போதுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு கமெண்ட்ஸ் ஒரே நம்பர் சிங்கிள் நம்பராக நானூற்றி அறுபத்தொம்போது கொடுத்துருக்கிறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி இருபத்தொம்போது ஒரு just missing, C board pass ஆயிருந்துச்சு. அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் பேர் சரியாக தெரியல. ஆல் போர்டு நாலு ஒம்பதுக்கு ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க, வாழ்த்துக்கள். சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங் மாஸ் கெஸிங் எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம இந்த பதினொன்றாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துருவாங்க.
கமெண்ட்டை பார்த்தாச்சு. இந்த பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ட்ரா நம்பர் ரெண்டுக்கு நாம் எடுத்துகிட்டு வந்துருக்கிற கெஸிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மூணு ஏழு ஆறு, பி போர்டு ஏழு நாலு சைபர், சி போர்டு சைபர் ஒம்பது அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துருங்க. வழக்கம் போல் அந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர் முந்நூற்றி எழுபது அறுநூற்றி எழுபது, முந்நூற்றி நாற்பது அறுநூற்றி நாற்பது, முந்நூற்றி எழுபத்தொம்போது அறுநூற்றி எழுபத்தொம்போது, முந்நூற்றி நாற்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தொம்போது, முந்நூற்றி எழுபத்தஞ்சு அறுநூற்றி எழுபத்தஞ்சு, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு உங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்து ஏபி ஏசிபிசி வந்து பார்த்திங்க அப்படின்னா சைபர் ஆறு அறுபது எழுபத்தாறு அறுபத்தேழு சைபர் ஏழு எழுபதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் சைபர் ஆறு அறுபது. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் இணையணும்னா எண்பத்தி எட்டு சைபர் ஏழு டபுள் சைபர் பன்னெண்டு நாற்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். யாருக்காவது விருப்பம் இருந்துச்சுன்னா வந்து ஹாய்னு ஒரு மெசேஜ், நைட்டு எட்டு மணிக்கு மேலே ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். நான் குரூப் ரூல்ஸ் அனுப்பிச்சுட்றேன். விருப்பப்பட்டால் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இல்லைன்னா வீடியோஸ் பண்ண ஃபாலோ பண்ணிக்கலாம். இதுக்கு அதுக்கு வித்தியாசம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீடியோஸே சில நாட்கள் போட முடியாத சூழ்நிலை போயிடுது. அப்போ கூட நம்ம குரூப்பில் கெஸிங் வந்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? சரி, அதுக்கு அடுத்தது அண்டர்லைன் பண்ண நம்பரை பார்த்துருவோம். ஆல் போர்டு பார்த்திங்க அப்படின்னா ஆறு சைபர், ஏ போர்டு ஆறு, பி போர்டு ஏழு, சி போர்டு சைபர் ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு திருடிச்சிட்டு அறுநூற்றி எழுபது அறுநூற்றி எழுபத்தொம்போது எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பண்ணுங்கள். சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் பல வீடியோஸ் நோட்டீஸ் வரும். அடுத்த வீடியோ பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.